Hi friends, welcome back our channel. இப்போ புதிய ரயில் பாதைக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி அஞ்சுக்கான நிதியானது ஒதுக்கப்பட்டுள்ளது. அதெல்லாம் அந்த காணொலி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, காரைக்கால் துறைமுகத்திலிருந்து பேரளத்தை இணைக்கும் ரயில் பாதைக்கு, காரைக்கால் துறைமுகத்திலிருந்து பேரளத்தில் இணைக்கும் ரயில் பாதைக்கு பத்து கோடி ரூபா நிதியானது ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே போல் அத்திப்பட்டு புத்தூர் வரைக்கும் கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு கிலோமீட்டருக்கு ஐம்பது கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. கூடுவாஞ்சேரியிலிருந்து ஆவடி ஆவடிக்கு அறுபது கிலோமீட்டருக்கு இருபத்தஞ்சு கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. மொராப்பூர் தருமபுரி பாதைக்கு முப்பத்தி ஆறு கிலோமீட்டருக்கு நூற்றி பதினஞ்சு கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. சென்னை மகாபலிபுரம் பாண்டி கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தெட்டு கிலோமீட்டருக்கு இருபத்தி அஞ்சு கோடி ரூபா தான் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸோ இது பா இது கொஞ்சம் கேள்விக்குறி தான். இதை மேற்கொள்ளும் அடுத்த அடுத்த நிதி ஒதுக்க ஒதுக்க தான் இது நடக்கும். இது இது கண்டிப்பாக நடக்கிறதுக்கு கொஞ்சம் அஞ்சுலேருந்து கண்டிப்பாக ஏழு வருஷமாக ஆயிரும். ஏன்னா இது இருபத்தஞ்சு கோடி ரூபா என்பது கண்டிப்பாக பத்தாது. ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு காங்கேயம் ரயில் பாதை தொண்ணூற்றோரு கிலோமீட்டருக்கு நூறு கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. இது வா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவளும் எதிர்பார்த்த மதுரை அருப்புக்கோட்டை பாதைக்கு, அருப்புக்கோட்டை தூத்துக்குடி பாதைக்கு நூறு கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆக்சுவலாக அந்த பாதையை கைவிட்டுட்டாங்கன்னு சொன்னாங்க. திருப்பியும் புத்துணர்ச்சி பெற்று இந்த பாதை மீண்டும் ரயில் பாதையை இதுக்கான ரயில் பாதைக்கான நூறு கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே போல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திண்டிவனம் நகரி பாதைக்கு நூற்றி அறுபத்தி ஒம்பது கிலோமீட்டருக்கு முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. இது கண்டிப்பாக நடந்துடும். திண்டிவனம் செஞ்சி பாதைக்கு எழுபது கிலோமீட்டர் தூரத்துக்கு நூறு கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸோ மன்னார்குடி பட்டுக்கோட்டை, அதே போல் தஞ்சை பட்டுக்கோட்டை பாதைக்கு நூற்றி அறுபத்தி ஒரு கிலோமீட்டர் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸோ பட்டுக்கோட்டை விரைவில் ஜங்ஷன், அதாவது சந்திப்பானது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இந்த வாட்டி ஃபண்ட்ஸ் அதிகமாக ஒதுக்கியிருக்காங்க. அதே போல் திருக்கோளை எட்டுக்குடி திருத்துறைப்பூண்டி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு கிலோமீட்டருக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. அது காரைக்கால் பேரளம் சேர்த்து நூற்றி ஐம்பது கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் திருவாரூர் காரைக்குடி திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளி பேரளம் மின்மயமாக்கும் பணிக்கு இந்த ஆண்டும் நிதியானது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கோடி ரூபா இதுவும் சேர்த்து தான் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி அஞ்சுகளில் இந்த பணிகள் முழுவதும் முடிஞ்சிடும். ஸோ நூறு சதவீதம் மின் பாதையமாக மாற்றப்படுகிறது. அதனால் இந்த புதிய பாதைக்குன்னு பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா, காரைக்கால் துறைமுகம் பேரளத்துக்கு இணைக்கிற பாதைக்கு பத்து கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. இருக்கிறதுல குறைவான அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த சென்னை மகாபலிபுரம் பாதைக்கு மட்டும்தான் இருபத்தஞ்சி கோடி ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. மீதி எல்லாருக்குமே நூறு கோடி மேலே ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ மீதி எல்லா பணிகளும் நடந்துடும். ஆனால் இதுவும் நடக்கும். ஆனால் கொஞ்சம் க ஃபண்ட்ஸ் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது. இதுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி எட்டு கிலோமீட்டருக்கு இருபத்தி அஞ்சு கோடி ரூபானா ஒதுக்கி இருக்காங்க. ஸோ ரொம்ப லோயஸ்ட் அமௌண்ட்டாக இருக்குது. இது கண்டிப்பாக ப்ரெஷர் பண்ணி தான் அடுத்த இதுக்கு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடம் இது வந்து ஜூலை மாதத்தில் ஒரு பட்ஜெட் வரும். ஸோ அதில் கூடுதல் நிதி ஒதுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் ரெண்டாயிரத்தி இடைக்கால பட்ஜெட்டில் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி அஞ்சில் இந்த பாதைக்கு புதிய பாதைக்கு ஆனது நிதியானது ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே போல் நேற்றுக்கு நம்ம காணொலி பண்ணியிருந்தோம், மெயின் லைன் பாதைக்கு இரட்டை ரயில் பாதை வரும் என்று ஆவலோடும் எதிர்பார்த்து காத்திருந்தோம். கடைசியில் பெரும் ஏமாற்றம்தான் மிஞ்சியது. இந்த ஆண்டும் இல்லை. அதை கேட்டால் சில பேர் சொன்னாங்க இது இடைக்கால பட்ஜெட்டுங்கிறாங்க. இந்த இடைக்கால பட்ஜெட்லேயே நம்மளோட அறிவிப்பு ஒன்றும் வரல. ஆனால் இந்த நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ரொம்ப ஷாக்கிங்கான விஷயமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே போல் என்னென்னு பார்த்தீங்கன்னா காட்பாடியிலேருந்து விழுப்புரம் செல்லும் பாதைக்கு ஃபண்ட்ஸ் ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் நம்ம பாதைக்கு அது அங்கே வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரயில்கள் வந்து அவ்வளோ எண்ணிக்கையாக ரயில் போயிட்டுருக்கு போல். நம்ம பாதையில் ரயில் கம்மியாக போகிறா என்னன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. அதாவது இவங்க சொல்கிற கணக்கு படி பார்த்தா கூட குட்ஸுக்கு கூட அங்கே இல்லையே. அங்கே குட்ஸுக்கு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரைக்கும் திருவண்ணாமலை போரூர் வரைக்கும் தான் வருது தவிர அதை தாண்டி ஒன்றும் இல்லை. ரயில்களும் ரொம்ப கம்மி, குறைவு. ஆனால் அங்கே தான் வந்து அங்கே வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க. நம்ம பாதைக்கு விட்டாச்சு. கேட்டால் சில பேர் இது வந்து இடைக்கால பட்ஜெட் ப்ரோ அப்படிங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இடைக்கால பட்ஜெட்டில் அரு எலெக்ஷன் டைமில் வருது. இப்போ கூட அறிவிப்பு விட்டுருந்தா கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். அது பார்க்கும்போது நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம். அதுவும் பெரும் ஏமாற்றம் தான் மிஞ்சேறி. மீறி இனிமேல் வருவதற்கு வாய்ப்புகள் குறைவு தான் நான் சொல்லுவேன். என்னோடய ஒப்பீனியன் நான் சொல்கிறேன். தப்பாக இருந்தால் தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க. நான் இது சத்தியமாக எதிர்பார்க்கல. காட்பாடி விழுப்புரம் சத்தியமாக எதிர்பார்க்கல. ஸோ அதுக்கு வேறு யாரோ ஒரு ரீசன் இருக்கலாம், அது என்னன்னு தெரியல. சரி, நம்ம ஊருக்கு இல்லை, அது கடைசியில் முடிஞ்சு போச்சு. ஸோ ரொம்ப நேத்திலேருந்து எனக்கு நான் ரொம்ப அவ அவளோட நீ காத்து கொண்டு இருந்தோம், நம்ம பாதைக்கு வந்துடும் தஞ்சாவூர் விழுப்புரம் பாதைக்குன்னு. அது பெரும் ஏமாற்றம் தான் மிஞ்சியது. சரி, நல்லதே நடக்கட்டும் என நம்புவோம். நான் இதுக்கு மேலே சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. சில பேர் முட்டு கொடுக்கணும்னா சில பேர்னா இருப்பாங்க. அதெல்லாம் நான் ஒன்றும் பெருசாக கண்டுக்கிறது கிடையாது. ஸோ இந்த பட்ஜெட்லேயே வரல, இனிமேட்டு ஜூலையில் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லைன்னா நான் சொல்லுவேன். ஸோ இந்த காணொலி பற்றி என்ன நினைக்காம மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.